எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம் என் பேரு ஷீபா வெல்கம் டு ஷீபா சமையல் இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்ல சுலபமான முறையில் சுவையா வெள மீன் குழம்பு தான் செய்ய போறோம் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா மீனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் தேவையான அளவு உப்பு கெட்டியா கரைச்ச தண்ணி விட்டு நல்லா இதை கலந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க செகண்ட் ஸ்டெப்பாக ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடேறவும் ஒரு அஞ்சாறு எனக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பில கொத்து சேர்த்துக்கோங்க அது கூடயே ஒரு அஞ்சாறு பல் பூண்டு பற்கள் சேர்த்துக்கோங்க பூண்டு பற்கள் அதிகமாக வேண்டாம் ஒரு நாலஞ்சு போல் சேர்த்திங்கன்னா போதும் இதை லைட்டாக அப்படி வதக்குனதுக்கப்புறமா அப்புறமா ஒரு அரைக்கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க நம்ம வதக்கி அரைக்கிறதுனால இதுக்கு நீங்கள் கட் பண்ணிலாம் போட வேண்டாம் முழுசா சேர்த்துக்கலாம் சின்ன வெங்காயம் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா பல்லாரி பெரிய சைஸில் இருக்குது ரெண்ட் மரஃபாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க வெங்காயத்தை இந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷா துருவுன்னு தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க நீங்க தேங்காய் பூவா தான் போடணுங்கிறது கிடையாது தேங்காவை பல்ப் கட் பண்ணிட்டு கூட நீங்க சேர்க்கிறதா இருந்தால் சேர்த்துக்கிடலாம் இப்போ இதையும் ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க இந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா ஸ்டவ்வா ஆஃப் பண்ணிருங்க ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கிடலாம் மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன் நீங்க குழம்பு மிளகாய் தூள் சேர்க்கலன்னா ரெண்டு ஸ்பூன்

அப்படியே இருக்கட்டும் தேர்ட் ஸ்டெப்பாக மீன் குழம்பு வைக்கிற பாத்திரத்தில் நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க மீன் குழம்புக்கு எண்ணெயினுடைய அளவை கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் எண்ணெய் கொஞ்சம் சூடேறவும் முக்கால் ஸ்பூன் கடுகு கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க மீன் குழம்புக்கு வெந்தயத்தை அவசியமாக சேர்த்துக்கோங்க அதனுடைய மனம் ரொம்பவே நல்லாயிருக்கும் கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரவும் வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க வெங்காயத்தை நீழ்வாக்கில் அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க இந்த வெங்காயம் நல்லா செவந்து வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க இந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கப்புறமா நல்லா பழுத்த தக்காளி பழமாக ரெண்டு தக்காளி பழம் சேர்த்து நீங்க மீன் குழம்புக்கு மாங்காய் சேர்ப்பீங்கன்னா தக்காளி பழத்தினுடைய அளவை குறைச்சிக்கோங்க இந்த தக்காளி பழம் சீக்கிரம் வதங்கி ரெண்டு சேர்த்து வதக்கிக்கிடுவோம் வெங்காயமோ தக்காளி பழமோ சீக்கிரம் கல்லுப்பு சேர்த்து வதக்கணும் சீக்கிரமாக நம்மளுக்கு வதங்கி வந்துடும் இப்போ தக்காளி பழம் இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம வதக்கி அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை இது கூட சேர்த்துக்கிடலாம் இப்போ தான் மிக்ஸி ஜார்ல தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அலம்பி அதையும் சேர்த்துக்கோங்க இப்போ அது கூடயே வாசனைக்காக ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிடலாம் மீன் குழம்புக்கு பச்சை மிளகாய் போட்டிங்கன்னா ரொம்பவே மனமாக இருக்கும் இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணியும் சேர்த்துக்கோங்க நான் அன்றைக்கி பழைய புளி தான் கரைச்சி சேர்த்துருக்குறேன் நீங்கள் புளி சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்க்கலாம் பழைய புளி போட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும் சாம்பார் அதை மாதிரி ரெசிபிக்கு நீங்கள் புளி யூஸ் பண்ணிக்கிடலாம் பழைய புளி யூஸ் பண்ணோம்னா குழம்புடைய கலர் மட்டும் டார்க்காக இருக்கும் மற்றபடி டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும் இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுட்டு உப்பு காரம் புளிப்பு எல்லாம் செக் பண்ணி பாருங்க மீன் குழம்புக்கு அதெல்லாம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இப்போ எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு இதை ஊற்றிட்டு அப்படியே மூடி போட்டு ஹை ஃப்ளேம்ல வச்சு ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம திறந்து பார்த்தா இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்திருக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும் இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க அதுக்கப்புறமா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி நல்லா ஊற வச்சு வச்சிருக்கிற மீன் துண்டுகளை இது கூட சேர்த்துக்கோங்க நான்க்கி வெலை மீன் தான் சேர்த்துருக்குறேன் நீங்கள் எந்த ஒரு வகை மீன் வாங்கினாலும் சரி இதே மெத்தடில் நீங்கள் குழம்பு செய்யலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அதே மாதிரி நீங்க அன்னைக்கு மீன் குழம்பு சாப்பிட்டீங்கன்னா அதில் உப்பு காரம்லாம் பிடிக்காது இல்லையா ஆனால் நான் சொன்ன மாதிரி மீன்ல நல்லா அந்த புளித்தண்ணி விட்டு காரெல்லாம் விட்டு உப்பு போட்டு நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் மீன் குழம்பு செஞ்சு பாருங்க அந்த மீன் குழம்பு சாப்பிட்ற அந்த செஞ்ச அன்னைக்கு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மீனில் உப்பு காரம்லாம் பிடிச்சி தூக்கலாம் சூப்பராக இருக்கும் இப்போ மூடி வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்துடும் அதுக்கப்புறமா நீங்கள் மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துருங்க ஹை ஃப்ளேம்லேயே திரும்பி வச்சிங்கன்னா மீன்லாம் உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இப்போ மீன் குழம்பு கரண்டியை வச்சு லைட்டாக சைடு வாக்கில் இப்படி எடுத்து விட்டுக்கோங்க பாருங்க மீனெலாம் நல்லா உடையாமல் சூப்பராக நம்மளுக்கு வெந்து வருது பாருங்க இப்போ இதில் ஒரு அஞ்சாறு எனக்கு கருவேப்பிலை கொத்த மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு நீங்கள் கலந்து விட வேண்டாம் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கம்மியாகவே வச்சுட்டிங்கன்னா நல்ல எண்ணெய்லாம் பிரிஞ்சு இன்னும் கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் திக்காகி வரும் அவ்வளோதான் பாருங்கள் நல்லா சூடாக சாதத்தை வடித்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் மீதி இருந்துச்சுன்னா சுட வச்சு வச்சிங்கன்னா அடுத்த நாளைக்கு இட்லி தோசைக்குமே சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் கண்டிப்பாக ஒரு முறை இந்த மெத்தடில் நீங்கள் குழம்பு செஞ்சு பாருங்கள் செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பட்டனில் தம்ஸ்அப் கொடுத்துருங்க தம்ஸ்அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிடுங்க ஃபஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மனமான ரெசிப்பியோடு நான் உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் டாட்டா பபாய்